என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் 6ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு முள்ளில் உதைத்தவர். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் முதல் 9 வசனங்கள். நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம். அப்போஸ்தலர் 9:5. சவுல் மனம் திரும்பிய கதை நமக்கு மிக நன்றாக தெரியும் என்றாலும் அடிக்கடி அந்நிகழ்வை நினைவுபடுத்தி நாமும் கூட முள்ளில் உதைப்பதை நிறுத்திக் கொள்வது அவசியமல்லவா? இஸ்ரவேல் மக்கள் யெகோவாவை வழிபட்டு நியாயப்பிரமாணத்தை கடைபிடித்தனர். அது யூத மதமென வழங்கப்படுகிறது. அதே சமயத்தில் இஸ்ரவேலர் அல்லாதவர்கள் விக்கிரகங்களை வணங்கி விபச்சாரம் போன்ற பெரும் பாவங்களுக்குட்பட்டதால் யூத சமயம் உயர்ந்ததாக கருதப்பட்டது. உண்மைதான், ஐயமே இல்லை. ஆனால் இது பழைய உடன்படிக்கையின்படி ஏற்பட்ட சமயம். இச்சமய தலைவர்களான ஆசாரியர்களும் பரிசேயர்களும் சதுசேயர் எனப்பட்டவர்களும் இச்சமயத்தில் சடங்குகளை பெரிதுபடுத்தி பரிசுத்தமற்ற மனிதநேயமற்ற சடங்காச்சாரங்கள் மிகுந்த வாழ்க்கை வாழ்ந்தனர். அதையே யோசித்தனர். பாவம் பெருகி போனது, அன்பு அருகி போனது. மக்கள் நித்திய ஜீவனை பெற்று மோட்சமடைய வழி இல்லாது போயிற்று. அச்சமயத்தில்தான் தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை உலகுக்கு அனுப்பினார். அந்த தேவகுமாரனான இயேசுவே மோட்சத்திற்கு வழியும் பாவத்தினின்று நம்மை விடுவிக்கும் சத்தியமும் ஜீவனுமானவர். அவருடைய சிலுவை மரணத்தால் மனுகுலத்தின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. இச்சத்தியத்தை விசுவாசித்து மனம் திரும்பி கிறிஸ்து கற்பித்தபடி வாழ்ந்தால் நித்திய ஜீவன் அருளப்படும். பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கலாம் என்பது புதிய உடன்படிக்கை. இதை ஏற்றுக்கொள்ளாத இஸ்ரவேலனான சவுல் கிறிஸ்தவ மார்க்கத்தாரை கட்டி எருசலேமுக்கு கொண்டு போய் தண்டிக்க விரும்பினான். கிறிஸ்து மதத்தை தோற்றுவிக்க வரவில்லை, நிலையான வாழ்வு பெற வழியை தோற்றுவித்தார். மார்க்கம் என்றால் வழி என்பதே பொருள். எனவே கிறிஸ்துவை பின்பற்றுபவர்கள் கிறிஸ்தவ மார்க்கத்தார் ஆவார். சவுல் நியாயப்பிரமாணத்தை கற்று தேர்ந்த ஞானி, ஒரு தீவிரவாதி. அவரை கிறிஸ்து தானே ஒளியாக வந்து நேரில் சந்திக்கிறார். பேரொளியினால் தேவ பிரசன்னத்தை உணர்ந்த சவுலிடம், என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று கேட்கிறார். கிறிஸ்து சவுலை சந்திக்க முற்றிலும் புதியதொரு முறையை கையாளுகிறார். சவுல் கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்துகிறார். அதை கிறிஸ்து தன்னையே துன்பப்படுத்துவதாக உணர்கிறார். நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர்? இது சவுல் கிறிஸ்துவிடம் கேட்ட முதல் கேள்வி. தன்னை ஒளியாய் சூழ்ந்து கொண்டவர் கிறிஸ்து என்று அறிந்தவுடன் அவருடைய ஆளுமைக்கு ஒப்பு கொடுத்து விடுகிறார். அவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து விடுகிறார். நாமும் கிறிஸ்துவை துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறோமா? நாமும் கிறிஸ்துவை துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறோமா? ஜெபம். தேவனே, மதவெறி காரணமாக யாரையும் துன்புறுத்தாதபடி என்னை காத்து கொள்ளும். ஆமேன்.